அமைச்சர் டாக்டர் ஜி விஜயபாஸ்கர் அண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். விழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் ஜல்லிக்கட்டின் நாயகன் டாக்டர்
கூடிய ஜல்லிக்கட்டு நாயகன் தொட்ட இடமெல்லாம் வெற்றியை மட்டும் உறுத்தாக்கி கொண்டிருக்கும் அருமை. அதனைத் தொடர்ந்து NCC அவர்களுக்கும் கம்மங்காடு KCC அணியினர்களுக்கும் தற்போது ஆட்டம் நடைபெறும். அந்த ஆட்டத்தினை துவங்கி வைப்பதற்காக அண்ணன் திரு முன்னாள் அமைச்சர் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினர் எங்களின் கம்மங்காட்டிற்கு எப்பொழுதும் செல்ல பிள்ளையாக விளங்கக்கூடிய விஜயபாஸ்கர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்போடு இப்போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் இந்த ஒரு சிறப்பான தொடரை அருமையாக ஏற்பாடு செய்த அண்ணன் போட்டியிட்டாலும் போட்டியிட்ட பல தலைவர்கள் மத்தியில் போட்டி என்பதை வார்த்தையில் வைத்து அமோக வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து தேர்தலிலும் வெற்றியினை சூடிக் கொண்டிருக்கும் அண்ணன் விஜயபாஸ்கர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பேட்டிங் அங்கேயா? விக்கெட் கீப்பர் பின்னாடியா? பெரிய வேலை பண்ணிருக்காங்க. இல்லை வாங்க, கேட்ச் பிடிக்க.
யாரு? எந்த டீம் பேரு? இன்னொரு டீம். ரைட், யார் கேட்குறது? யாரு? ரைட், வாழ்த்துக்கள். பேட்டிங்கா பவுலிங்கா? பவுலிங்.
அண்ணா ஒரே ஒரு
என்னடா நம்ம கட்சி சார்பாக நடத்துறீங்களா எப்படி? இல்லை ஸ்போர்ட்ஸ் சார்பா?
ஓகே,
ஆமா, நம்ம தான் வந்தோம்.
ஈவினிங் 4 மணி போல போகணும். ஸோ நம்ம புதுக்கோட்டை மண்ணினோட மைந்தன் எவ்வளவோ வேலை சூழல் இருந்தாலும் அண்ணன் கூப்பிட்டதுக்காக இங்கே வீடியோ வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பிஸியான ஷெட்யூல்லையும் முக்கியமாக அம்மாவோட பிறந்தநாள் காரணமாக வச்ச காரணத்துக்காக வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மாவோட ஒரு உண்மையான விசுவாசியில் நம்மளோட எம்எல்ஏ சார், முன்னாள் அமைச்சர் அவர்களும். ஸோ இந்த டோர்னமெண்ட்டு 3 நாளாக கஷ்டப்பட்டு நடத்திருக்காங்க. நிறைய எஃபோர்ட் போட்டு கம்மங்காடு ஊர் மக்களும் பிரபாகரனும் நிறைய எஃபோர்ட் போட்டிருக்காங்க. எப்படி உங்களுக்கு மன மகிழ்ச்சி இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
புரட்சி தலைவி அம்மா பிறந்த நாளை ஒட்டி ஒவ்வொரு ஆண்டுமே தம்பி பிரபாகர் அவர்கள் நம்ம கம்மங்காட்டில் மிக சிறப்பாக இந்த கிரிக்கெட் போட்டி நடத்தி வருகிறார். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு விளையாட்டு வீரர்களை பிடிக்கும், மாணவர்களை பிடிக்கும், குழந்தைகளை பிடிக்கும். அந்த வகையில் இன்றைக்கு அம்மா பேரவையில் மாவட்ட இணைச் செயலாளர் பொறுப்பை தாங்கியிருக்கக்கூடிய அன்பு தம்பி பிரபாகர் அவர்கள் இந்த ஆண்டும் மிக சிறப்பாக இந்த கிரிக்கெட் திருவிழாவை தொடங்கியிருக்கிறார். மாவட்ட கழகத்துடைய சார்பிலும் மாவட்ட அம்மா பேரவையினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நெடுஞ்செழியன் அவருடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நெடுஞ்செழியனுடைய சார்பிலும், ஒன்றிய செயலாளர் அண்ணாதுரை சார்பிலும், ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய தம்பி சக்தி உள்ளிட்ட எல்லாருடைய சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக்கின்றேன். இந்த விளையாட்டில் எல்லோரும் பங்கு பெற்று பரிசு பெற்று புரட்சி தலைவி அம்மாவுடைய புகழ் இந்த பூமி உள்ளவரை அம்மாவுடைய புகழ் நிலைத்திருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகின்றோம். வாழ்க நீங்கள்.
ரொம்ப நன்றிங்க. ஸோ அதே மாதிரி இந்த டோர்னமெண்ட் நடக்கிறதுக்கு கம்மங்காடோட தலைவர் ரொம்ப எஃபோர்ட் போட்டிருக்காங்க. நிறைய விஷயம் கஷ்டப்பட்டு பார்த்துக்கிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்து. இந்த டோர்னமெண்டா மூணாவது குவார்டர் ஃபைனல் மேட்ச், காலிறுதி ஆட்டத்துக்கான toss time match between Vallathrakottai versus Kovilpatti, toss win Kovilpatti. இந்த டோர்னமெண்டோட கடைசி ball decider match Vallathrakottai versus Kovilpatti.
4 பவுலர்கள்.
இந்த மேட்ச் 5 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 பவுலர் யூஸ் பண்ணணும். First over one and only over, power பிளேயாக இருக்க போகுது. ஸோ பார்க்கலாம். இந்த ரெண்டு டீம் ரீசெண்ட் டைமில் நிறைய மேட்ச் நேருக்கு நேர் மோதி இருக்காங்க. கத்தக்குறிச்சியில் கோவில்பட்டி வின் பண்ணியிருந்தாங்க. கடைசியாக நடந்த கணக்கன்பட்டி மேட்ச்சில் வல்லத்திராக்கோட்டை. ஸோ கண்டிப்பாக சவாலாக இருக்க போகுது. வல்லத்திராக்கோட்டைக்காக 2 ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ளே வந்துட்டாங்க, Muthukumaran and Karthi. First over போட்டு ஸ்டார்ட் பண்ண Kumaresan lefty. First one first பாலே கிளாசிக்காக ஆடினாருங்க. கவர்ஸில் சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே.
சிறப்பான அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
4
First ball ஒரு பவுண்டரி. செகண்ட் ஒன் நல்லா கம்பேக் தெளிவாக போட்டிருக்காரு பவுலர். டாட் பாலாக மாற்றிருக்காங்க. தேர்ட் ஒன் சான்ஸ் ஃபார் நல்லா டேக் அண்ட் ரகு ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க வல்லத்ரா கோட்டை.
விக்கெட். சிறப்பான பந்து.
நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னால் எங்கள் உதயா போன பால் ஒரு வீடு போயிருக்கு. விட்டு தட்டியிருக்காரு, கேப்பில் போயிருக்கு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா மணி ஃபீல்டர். நல்லா ஸ்டாப் சிங்கிள். மணி மேட்ச் பண்ணால் வந்தா கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். பாலோட ஃபிஃப்த் ஒன் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. ஃபீல்டர் பால் குயிக்கராக போயிருக்காங்க. நல்ல ஸ்டாப். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க குமரேசன். ரெண்டாவது டாட் பால். லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 டாட் பாலோட முதல் பவர் பிளே ஓவர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி போனதுக்கப்புறம் நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே குமரேசன்.
கோட்டை அணியினர்
முதல் ஓவருக்கு 6 ரன் அடிச்சிருக்காங்க வல்லத்ரா கோட்டை. செகண்ட் ஓவர் போட எங்கள் குணா ஸ்ட்ரைக்கில் உதயா. ஃபர்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு சிங்கிளுக்கான வாய்ப்பாக பின்னாடி இந்த ஃபீல்டர் குணா வந்திருக்காரு. சாரி குமரேசன் வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப் சிங்கிள். சாரி டாட் பாலாக மாற்றிருக்காங்க. தேர்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டு போனார்.
சிறப்பாக லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே வெங்கட் இருக்கார் ஃபீல்டர். சூப்பரான த்ரோங்க, தெளிவாக அடிச்சிருக்காரு த்ரோவை.
சிறப்பான ஒரு தடுப்பு பணி. ஒரு ஓட்டம் மட்டுமே.
இதுவும் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க வல்லத்ரா கோட்டை.
சிறப்பாக லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
கார்த்தி பேட்லேருந்து ஹியூஜ் ஒன், ரொம்ப தூரம் அடிக்கப்பட்ட 6 மிட் விக்கெட்டில் கார்த்தி பேட்டில் இருந்து வந்திருக்கு.
6 ஓட்டங்கள்.
சூப்பரா அடிச்சிருக்காரு.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் பேக் டு பேக் 2 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
மீண்டும் ஒரு 6.
ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
சிறப்பான அடுத்தடுத்த பந்துகளில் 2 ஆறுகளை பதிவு செய்துள்ளார்.
ஸ்கோர் ஃப்ளோ கம்மியாக்கி இருந்துச்சு, அதை உயர்த்துற மாதிரி அடிச்சிருக்காரு. 2 6. ஃபிஃப்த் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கம்பேக் 2 6க்கு அப்புறம் Guna.
சிறப்பான கம்பேக்.
Next one step out பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காருங்க.
மீண்டும் ஒரு 6ஆ?
அனதர் ஒன் 6 அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் 3 6 பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி.
6. சிறப்பான ஒரு பேட்டிங். இந்த ஓவரில்
Super.
2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க வல்லத்ரா கோட்டை.
ஒரு விக்கெட்டை மட்டுமே இழந்துள்ளனர் வல்லத்திராக்கோட்டை அணியினர்.
தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட குமரேசன். ஃபர்ஸ்ட் பால் ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க கார்த்தி பேட்லேருந்து வர்ற 4வது 6.
மீண்டும்
ரொம்ப தூரம் அடிக்கிறாருங்க.
சிறப்பான ஒரு 6.
6 அடித்தாலே எங்கள் கார்த்தி. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கவர்ஸில் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா மணி பாலுக்கு போயிடறாருன்னு பார்த்தா விரட்டி போயிருக்காருங்க. நல்ல ஸ்டாப், நல்ல ஃபீல்டிங். 2 ரன். போன பாலும் ஒரு ஒயிட் போயிருக்கு. சூப்பர் டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலாக மாற்றிருக்காரு.
சிறப்பான பந்து வீச்சு.
லாஸ்ட் ஒன் சூப்பரான டேக்கனுங்க இங்கே ரகு. ஒன் ஹேண்டரில் Inside edge ஆகி வந்த பாலை தெளிவாக பிடிச்சிருக்காரு.
Super catch.
விக்கெட்டோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு குமரேசன். ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க வல்லத்ரா கோட்டை. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் மணி அப்படி ஆக்கர் சூப்பராக போட்டிருக்காரு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பவுலரே பாலுக்கு போயிருக்காரு. சிங்கிள்.
Next one அப்படியே சூப்பராக போட்டிருக்காரு.
சிறப்பான முறையில் ஆஃப் சைடில் அடிக்கப்பட்ட பந்து.
கவர்ஸில் நல்லா ஸ்டாப்புங்க, சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு. Single. Next one well left போயிரு போன ball dot ball. Next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
கார்த்தி பேட்லேருந்து வர நாலாவது ஆறுங்க. 4 ஆறை பதிவு பண்ணியிருக்காரு.
6 ஓட்டங்கள்.
ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும்.
Ball, next one. Full toss.
Next one super delivery எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு எங்கள் Mani. Dot ball. Next one full toss ball, chance for no ball கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபீல்டர் பாஸாக விரட்டி போயிருந்தாலும் ஓட்டாங்க. 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் எதிர்த்து அடிச்சிருக்காருங்க.
சிறப்பாக மீண்டும் அடிக்கப்பட்ட பந்து.
ஒட்டச்சு போட்ட பாலையும் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6.
மீண்டும் ஒரு 6.
அஞ்சாவது 6 இங்கே பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. தண்ணி ஒரு ஆளாக இங்கே மேட்சை எடுத்துகிட்டு போய்க்கிருக்காருங்க. அடுத்தடுத்த விக்கெட்டே விழுந்தாலும். ஓவருக்கு 55. அஞ்சாவது ஓவர் போட காமு. பேட்ஸ்மேன் தான் மணி ஆன் ஸ்ட்ரைக். பிகைன் த ஸ்டம்பில் கிளாசிக்காக ஆடினார்.
சிறப்பான லெக் சைடில் அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா?
சான்ஸ் ஃபார் டபுளா இல்லை மூணாவது ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஃபீல்டர் பாஸ்ட்டாக விரட்டி போயிருக்காங்க. மூணாவது ரன் பாஸ்ட்டாக கால் பண்ணி ஓடிட்டாங்கங்க. ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காரு கார்த்தி. 3 ரன். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. கீப்பர் தடுத்து போட்டிருக்காரு. ரெண்டு ஓட மாட்டாங்க. கார்த்தி தான் ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பாருன்னு நினைக்கிறேன். Third one low full toss எடுத்து அடிச்சிருக்காரு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கணுங்க மணி.
விக்கெட்.
லயரில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு.
சிறப்பான முறையில் பேட் செய்த பேட்ஸ்மேன் அவுட் ஆகி வெளியேறுகிறார்.
இது வரைக்கும் நல்லா அடிக்கிற இந்த பேட்ஸ்மேன் கார்த்தி ரெஸ்பான்சிபிலிட்டி இங்கே முடிவுக்கு வருதுன்னு சொல்லலாம். பட் அவரோட வேலையை பர்ஃபெக்டாக இங்கே பண்ணி கொடுத்துருக்காரு இந்த மேட்ச்சில். நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் குமரேசன் பேக் டு பேக் 2 வைடு போயிருக்கு. ஃபோர்த் ஒன் ரீபால் நேருக்கு நேர் சூப்பராக அடிச்சிருக்காருங்க குமரேசன்.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
லாங் ஆனில் சூப்பரான ஒரு 6 உள்ள வந்த ஃபர்ஸ்ட் பால்ல அடிச்சிருக்காருங்க குமரேசன்.
மீண்டும் ஒரு 6 ஓட்டங்கள்.
ஒன் ஃபுல் டாஸ் பால் நேருக்கு நேர் பால் பாஸ்ட்டாக போகுது. சான்ஸ் ஃபார் பவுண்டரியாக மணி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங் அப்பட் தெளிவாக த்ரோவாக அடிச்சிருக்காரு.
சிறப்பான ஒரு
பிடிச்சி அடிச்சிட்டாங்களா? Not out கொடுத்துருக்காங்க.
2 ஓட்டங்கள்.
லாஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் பவுலரே பாலுக்கு வந்தார்.
சிறப்பான ஒரு முயற்சி.
இது வரைக்கும் 1 விக்கெட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ விக்கெட் வித்தியாசம் மேட்ச் அப்படிங்கும்போது கடைசி பால் உள்ளேயே நின்று பார்த்துருக்கலாம்.
ஒரு ஓட்டம் மட்டுமே, ஒரு விக்கெட்.
ஸோ பார்க்கலாம் இந்த ஒரு விக்கெட் இம்பேக்டாக ஏற்படுத்துதா அப்படிங்கிறத.
5 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 4 விக்கெட்களை விட்டுக் கொடுத்துள்ளனர்.
இதோட ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஏண்டா ஃபஸ்ட் இன்னிங்ஸ் 69 அடிச்சிருக்காங்க Vallathira Kottai.
69.
70 target for Kovilpatti. So பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. நல்ல பவுலிங் லைனப், அந்த பக்கம் நல்ல பேட்டிங் லைனப் அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக போகும்.
சாப்பிட போன குட்டீஸ் போய் ரொம்ப
70 ஆனால் பெரிய டார்கெட்டு. பவர் பிளே நல்லா ஸ்டார்ட்டாக கொடுக்கணும் கோவில்பட்டி.
ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க.
பார்க்கலாம் எப்படி அமையுதுன்னு.
ஃபர்ஸ்ட் பால் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்தார் ரகு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காருங்க. ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
4 ஓட்டங்கள்.
சூப்பரான ஒரு ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி.
4.
செகண்ட் ஒன் லாங் ஆனில் தூக்கி விட்டுருக்காருங்க.
மீண்டும் சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
இதுவும் கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி போயிடுச்சு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே Raghu.
சிறப்பான ஒரு மட்டை பணி. அடுத்த
Third one chance for Ambedkar. 1 bounce கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. லோ கேப்டா நல்லா போட்டிருக்காரு Muthukumar.
சிறப்பான பந்து வீச்சு, Dot ball.
Dot ball. Next one சூப்பராக அடிச்சாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பவுண்டரி அடித்த இடத்துல அதே இடத்துல அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஆஃப் சைட் திசையில்
எக்ஸ்ட்ரா கவரில் அடிக்கிற ரெண்டாவது பவுண்டரி. மொத்தமாக 4 பவுண்டரி ஒரு ஒய்டுன்னு முதல் ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில் 17 ஓட்டங்களை பெற்றுள்ளனர் கோவில்பட்டி அணியினர்.
14, 2 8 தேவை அப்படிங்கிற நிலமையில 17 கொண்டு வந்திருக்காங்க முதல் ஓவருக்கு. செகண்ட் ஓவர் பட குமரேசன் ஸ்ட்ரைக்கில் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் வெங்கட். சூப்பராக அடிச்சாருங்க கவர்ஸில். இதுவும் கண்டிப்பாக பவுண்டரி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக ஆஃப் சைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, இதுவும் ஒரு 4.
டைமிங் கிடைச்சதா தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு, பனிஷ் பண்ணியிருக்காரு வெங்கட். ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு boundary. Second one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக நல்லா டேக்கானுங்க முத்துக்குமார்.
சிறப்பான ஒரு விக்கெட் கீப்பர் பணி, விக்கெட்.
நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனாக அடுத்த பால்லே விக்கெட் எடுத்திருக்காரு வெங்கட். சாரி, வெங்கட்டோட விக்கெட் எடுத்திருக்காரு குமரேசன். பேட்ஸ்மேனா இங்கே குணா. இந்த ஸ்டம்பில் சான்ஸ் ஃபார் ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. 2 ஓடிடுறாங்களா, ஒன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் மணி நல்லா ஸ்டாப், டாட் பாலாக மாற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டுருக்காரு ஃபீல்டர், சின்ன மிஸ் ஃபீல்டு, ஒரு ரன் ஓட்டாங்க. 2 ஓவருக்கு 23, ஒரு விக்கெட் இல்லை அந்த கோவில்பட்டி. தேர்ட் ஓவர் போட பேட்டிங் நல்லா ஆடி கொடுத்தா கார்த்தி. ஃபஸ்ட் பால் ஒரு இருக்கு. First one ரீ பால் ஃபுல் ஷாட்டு போயிருக்காருங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து லெக் சைட் திசையில் 6.
சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிடுச்சு 6. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6ஓட வாம் welcome பண்ணுறாரு எங்கள் ரகு.
சிறப்பான ஒரு பேட்டிங்.
ஃபர்ஸ்ட் பால் ஒரு செகண்ட் ஒன் அகைன் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
மீண்டும் சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து, மிகப்பெரிய 6.
இதுவும் 6க்கான வாய்ப்பா, சான்ஸ் பார் 6. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Rockers Raghu.
சிறப்பான ஒரு பேட்டிங். அடுத்து அடுத்து
Third one again உடச்சி போட்டிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில் ஆளே இல்லை.
மீண்டும் சிறப்பான முறையில் அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார் பவுண்டரி போகுதா? போயிடுச்சுங்க பவுண்ட்ரி.
4.
இந்த ஓவரில் முதல் 3 பாலுக்கு 17 ரன்னு கிட்ட அடிச்சிருக்காங்க. 15க்கு 30. உடம்புல பட்டிருக்கு, டாட் பாலாக மாறி இருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து,
ஃபிஃப்த் ஒன் தரையடி தரையாக போயிருக்கு. ரன்னர் ஸ்லிப் ஆகிட்டார். அதன் காரணமாக ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு run, last one more ball. Chance for கேட்சுக்கு வாய்ப்பாக. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஃபீல்டர், விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க. 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குமரேசன் 2 ஓட்டாங்க. இந்த 2 ரன்னோட இந்த ஓவர் எண்ட் ஆயிருக்கு.
இழந்த விக்கெட் 1.
3 ஓவருக்கு 43 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. ரிமைனிங் இருக்க 2 ஓவருக்கு 27. ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நிலமையில எங்கள் குமரேசன் அவருக்கு கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் Chance for கேட்சுக்கான வாய்ப்பா?
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் ரொம்ப முன்னாடி குத்திருச்சு. உடம்புல போட்டு எக்ஸ்ட்ராவும் ஒரு ரன் ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தமாக இந்த பாலில் 2 run. Second one லாப்டர் shot தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சானு பார்த்தா ஆல்மோஸ்ட் பாலுக்கு போயிட்டு சிக்ஸு போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாரு.
ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஒரு ரன் இந்த பாலில். தேர்ட் ஒன் கண்ட்ரோல்டாக தட்டி விட்டு கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
அற்புதமாக கட் செய்யப்பட்ட பந்து.
2 ரஸ் பண்ணிடுறாங்களா?
எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும்.
சிறந்ததொரு பந்து வீச்சு.
டாட் பாலாக மாறி இருக்கு.
டாட் பால்.
பாலோட ஃபிஃப்த் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் டபுளா? மதன் பாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு யங்ஸ்டர்.
இங்கே ஒரு சிறந்த தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ஓட்டாங்க 2.
2.
இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். தரையோட தரையாக போயிருக்கு.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த ஓவர் ரகு ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினைப்பார்.
இங்கே ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
சிங்கிள் சூப்பர், நல்லா நல்லா போட்டு கொடுத்துருக்காரு வித்தவுட் பவுண்ட்ரிஸில். கடைசி 6 பாலுக்கு 20 அடிக்கணும். கடைசி ஓவர். இந்த மேட்சுக்கான ரிசல்ட் ஓவர் போட ஒரு youngster Madan. One full toss ball,
அற்புதமான பந்து வீச்சு.
chance for umpire check பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சா மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்ச் ஆகும்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
நல்லா டேக் ஆனுங்க, லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. தேர்ட் ஒன் நீ பெஸ்ட் பண்ணா வெங்கட் சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Next one சூப்பராக போட்டிருக்காருங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
டாட் பாலுங்க. பேக் டு பேக் டாட் பாலை பதிவு பண்ணிக்கிருக்காரு இங்கே மதன். நெக்ஸ்ட் ஒன் அப்படியே அப்போ ஏக்கர் சூப்பராக போட்டிருக்காரு மதன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து.
டாட் பால் உடச்சி போட்ட பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் பாலை பிடிச்சிருவாங்க, உள்ளே தான் கிடக்குது.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த மேட்ச்சில் வின் பண்ணி 3வது டீமாக எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க VALLATHIRAKOTTAI Allapuram Kovilpatti.
நடந்து முடிந்த ஆட்டத்தில்.